வணக்கம் நண்பர்களே. america வில் வந்து நான் வந்து இங்கே பட்லர் ஃபேருக்கு தான் வந்திருக்கேன். ஸோ பட்லர் ஃபேர்னா என்னன்னா வந்து நம்ம india வந்து இண்டிபெண்டன்ஸ் டேனா நம்ம நிறையவே செலிப்ரேட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கே வந்து இங்கே இருக்கிற கம்யூனிட்டி பார்க்கில் நிறையவே பயங்கரமாக செலிப்ரேஷன். இங்கே வந்து மொத்தமாக ஃபோர் டேஸாக நடக்கும். இப்போ வந்து last day like fire works, அதுக்கப்புறம் ஸ்டால்ஸு அந்த மாதிரி வேறு மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக கஜ கஜன்னு பீப்புளெலாம் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நைட் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஃபயர் ஒர்க்ஸ்லாம் போட ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் சும்மா கான்சர்ட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஷோஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ திடீர்னு பார்த்தா லைட் எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு. நீங்கள் நீ ஃபயர் ஒர்க்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you, bye.